பசு பசு குட்டீஸ் கதை. ஒரு பசு அன்னைக்கு இரண்டு குட்டீஸ் இருந்தது. அவைகள் பசும்புல் நிறைந்த புல்வெளியில் தினமும் ஓடி விளையாடிக் கொண்டே இருப்பது வழக்கம். ஒரு நாள் அந்த குட்டீஸ் இரண்டும் ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தபோது ஒன்று தவறி சிறிது தூரம் சென்றுவிட்டது. அது வழி தவறி பயந்து அம்மா அம்மா என்று அழைத்தது. மற்றொரு குட்டி அதை தேடிக்கொண்டே ஓடிக்கொண்டு கவலைப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொன்னது. சில நேரத்தில் பசு அம்மாவும் வந்து இரண்டையும் அன்பாக அணைத்து கொண்டாள். நீங்கள் எங்க சென்றாலும் எப்போதும் ஒருவருக்கொருவர் உதவி செய்ய வேண்டும். அப்போதுதான் யாருக்கும் பயமில்லை என்று சொன்னாள். அதன்பின் அந்த குட்டீஸ் இரண்டும் ஒருவரை ஒருவர் கவனித்துக் கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. வலது நோக்கி காட்டும் விரல் கதையின் நெறி: ஒன்றுபட்டால் எந்த சிரமத்தையும் எளிதாக சமாளிக்கலாம். குள்ளநரி மற்றும் முதலை கதை. குள்ளநரி முகம். ஒரு நாள் குள்ளநரி ஆற்றங்கரையில் விளையாடிக் கொண்டிருந்தது. அப்போது அங்கே ஒரு பெரிய முதலை இருந்தது. முதலை சொன்னது, ஏய் நரிக்குட்டி, நீ ஆற்றுக்குள் குதிச்சா நான் உன்னை சாப்பிடுறேன். அதற்கு குள்ளநரி சிரித்து, சரி முதலை சாமி, உனக்கு ஒரு கேள்வி. நீங்க என்னை விட வேகமாக ஓட முடியுமா என்றது. முதலை, நான் நீந்தும் வேகம் யாருக்கும் கிடையாது என்று பெருமை பேசினது. அதற்கு நரி, அப்படியென்றால் கரையிலிருந்து கரை வரை தாண்டி பாரு, உன்னை விட யாரும் பெரியவனா தெரியட்டும் என்றது. முதலை உடனே குதித்து தாண்ட முயற்சி செய்தது. ஆனா ஆற்றின் நடுவே போய் சோர்ந்து மூழ்கத் தொடங்கியது. அதை பார்த்த குள்ளநரி சிரித்துக் கொண்டு, புத்தி இல்லாத வலிமை பயனில்லை முதலையே என்று சொல்லி ஓடிச் சென்றது. அதிக வலிமை இருந்தாலும் புத்தி இல்லை எனில் வெற்றியடைய முடியாது. குள்ளநரி முகம். குள்ளநரி மற்றும் திராட்சை. ஒரு காட்டில் ஒரு குள்ளநரி சுற்றித் திரிந்தது. அப்போது ஒரு திராட்சை தோட்டம் அருகே வந்தது. அங்கிருந்த ஒரு திராட்சை கொத்து பச்சை பச்சையாக. அதை பார்த்த குள்ளநரிக்கு மிகவும் பசி. இதைத்தான் சாப்பிடணும் என்று மனதில் நினைத்தது. அது பல முறை குதித்தது. ஒரு முறை, இரண்டு முறை, மூன்றாவது முறை கூட முயன்றது. ஆனா அந்த திராட்சை கொத்தை எட்ட முடியவில்லை. இறுதியில் குள்ளநரி சோர்ந்து, அந்த திராட்சை புளிப்பாயிருக்கும், எனக்கு வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டு அங்கிருந்து சென்றது. திறந்த புத்தகம் கதையின் நெறி மாரல்: நம்மால் கிடைக்காததை அவமதிக்க கூடாது. பொறுமையா முயற்சி பண்ணினாதான் வெற்றி கிடைக்கும். குள்ளநரி முகம். குள்ளநரி மற்றும் காகம். ஒரு நாள் ஒரு காகம் சுவையான ஒரு பன்னீர் துண்டை எடுத்து மரக்கிளையில் அமர்ந்திருந்தது. அங்க வந்த குள்ளநரி அந்த பன்னீரை பார்த்ததும் வாயில் நீர் ஊர்ந்தது. அது காகத்தை ஏமாற்றிக் கொள்ள ஒரு யோசனை பண்ணியது.
அழகான காகமே, உன் கருப்பு நிறம் எவ்வளவு அழகு! உன் குரலும் அருமையாக இருக்கும். ஒரு பாடல் பாடி எனக்கு கேட்கச் சொல்கிறேன் என்றது. காகம் மகிழ்ச்சியுடன் தன் வாயை திறந்து கா என்று குரல் கொடுத்தது. அதோடு பன்னீர் கீழே விழுந்தது. குள்ளநரி அதை எடுத்து ஓடிச் சென்று சாப்பிட்டது. திறந்த புத்தகம் கதையின் நெறி மாரல் புகழ்ச்சி கேட்டு உடனே நம்பக்கூடாது. புகழ்ச்சி சொல்லுபவன் எதற்காவது லாபம் தேடுவான். இது போன்ற குட்டீஸ் கதைகளை தினமும் கேட்க நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு சூப்பர் கதையில பார்க்கலாம்.